Hello viewers, welcome back to Trend Talk Krishna. இன்னைக்கு மாமல்லபுரத்தில் நடந்த TVK செயல் வீரர் கூட்டம், அதில் விஜயின் பேசின பேச்சு சிம்பிளாக சொன்னால் அரசியல் புயல் தான். இந்த கூட்டம் சாதாரண மீட்டிங் கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அரசியல் யுத்தத்துக்கான ஆரம்ப சங்கு.
நம்ம சின்னம் உங்கள் சின்னம், நம்மளுடைய வெற்றி சின்னம் விசில். கப்பு முக்கியம் பிகிலே.
விஜய் ஆரம்பத்திலே ஒரு விஷயத்தை கிளியராக சொன்னார். இந்த நேரம் ரொம்ப முக்கியம். இப்போ நாம் சேர்ந்தாதான் இல்லை நம்மளுக்கு எதிர்காலம் கிடையாது. அதாவது இப்போ இருக்க அரசியல் சூழ்நிலை TVK வாய்ப்பு மாறுமா இல்லை ஆபத்தாக மாறுமா அப்படின்னு தீர்மானிக்கிற நேரம். DMK BJPக்கு நேரடி தாக்கு. விஜய்
இந்த தீய சக்தியோட தில்லு முள்ளுலாம் உங்களுக்கே நல்லா தெரியும். முழிச்சிட்டு இருக்கும் போதே முழியை தோண்டி எடுத்துட்டு போற கூட்டம். அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும்.
பேசும்போது டிஎம் டிஎம்கேயும் பிஜேபியும் பெயர் சொல்லாமல் சுட்டி காட்டி பேசினார். மக்களுக்காக ஆட்சி நடக்கல, ஆட்சிக்காகவே ஆட்சி நடக்குது. இது இதிலிருந்து ஒரு விஷயம் கிளியர், விஜய் சமரசம் அரசியல் பண்ண மாட்டார். அவர் சொன்னது ரொம்ப ஸ்ட்ராங்கு. நிலைமை இப்படியே போனால் சாதாரண மனிதனுக்கு கூட வாழ முடியாது. ஒற்றுமை இல்லைன்னா வெற்றி கிடைக்காது. இந்த கூட்டத்தில் விஜய் அதிகமாக பேசின விஷயம் ஒற்றுமை. நாம் ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக இருந்தால் யாரும் நம்மை மதிக்க மாட்டாங்க. டிவிக்கில் இருக்கிற ஒவ்வொரு செயல் வீரரும் ஒரு படை வீரர் மாதிரி செயல்படணும் அப்படின்னு சொன்னார். போஸ்டர், மீட்டிங், கிரவுண்ட் ஒர்க் எல்லாமே கன்சிஸ்டண்டாக இருக்கணும். ஊழலுக்கு ஜீரோ டாலரன்ஸ் சொல்லியிருக்காரு. விஜய் இங்கே ஒரு முக்கியமான வாக்குறுதியும் கொடுத்தாரு. நான் ஊழல் பண்ண மாட்டேன், என் கட்சியிலும் யாரையும் பண்ண விட மாட்டேன்.
இல்ல இப்ப இருக்கிறவங்க மாதிரியோ ஊழல் செய்யவே மாட்டான். ஒரு பைசா தொட மாட்டான். எனக்கு அது அவசியமே இல்லை. புரியுதுங்களா உங்களுக்கு? எனக்கு அதை தொட வேண்டிய அவசியமே இல்லை. ஒரு துளி ஊழல் கறை கூட படியவே படியாது, படியவும் விட மாட்டான். நீங்க கேட்கலாம், இது என்ன சினிமாவா, இது என்ன முதல்வன் படமா, ஒரே நாள்ல வந்து இவர் எல்லாத்தையும் கிளீன் பண்ணிடுவாரான்னு நீங்க கேட்கலாம். ஓகே, பிராக்டிகலா அது பாசிபிள் இல்லதான். But it is a process, right? It is a process. இப்படி எதுக்குமே ஆசைப்படாத ஒருத்தன் அரசியலுக்கு வர்றான் அப்படின்னா, அவன் கண்ணு முன்னாடி ஏதாவது ஒரு தப்பு நடக்குது அப்படின்னா, அவன் கண்ணு முன்னாடி ஏதாவது இந்த மாதிரி ஒரு ஊழல் நடக்குது அப்படின்னா, அதை பார்த்துக்கிட்டு அவன் சும்மா இருப்பான்னு நினைக்கிறீங்க?
இந்த லைன் கூட்டத்தில் மேசிவ் கைத்தட்டு கிடச்சிச்சு. ஏன்னா இப்போ இருக்கிற அரசியல் இதுதான் மக்கள் அதிகமாக எதிர்பார்க்கிற விஷயம். தேர்தல் வெறும் ஓட்டு போடுற நாள் கிடையாது, அது மக்களின் அதிகாரம். விஜய் சொன்னது ரொம்ப சிம்பிள். ஒவ்வொரு வீடும் ஒவ்வொரு வாக்கும் நம் நம்ம இலக்கு. TVK விசில் சின்னம் வெறும் சிம்பிள் இல்லை, அது எதிர்ப்பு சத்தம் சொன்னார். விஜய் பழைய தலைவர்கள் நினைவுபடுத்தி உரிமை யாரும் தட்டில வச்சு தரல, போராடி தான் வாங்கினாங்க. இது யங் ஜெனரேஷனுக்கு ஒரு ஸ்ட்ராங் மோட்டிவேஷனல் ஸ்பீச். இந்த ஸ்பீச் ஒரு விஷயம் ஹண்ட்ரட் பர்சன்ட் கிளியர். விஜய் அரசியலை கேஷுவலாக எடுத்துக்கல. TVK தேர்தலுக்கு ஃபுல் சீரியஸ் மோடு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பெரிய பாலிட்டிக்கல் ஷிஃப்ட் பாசிபிள். இந்த பேச்சு விஜய் ரசிகர்களுக்கு மெசேஜ் மட்டும் இல்லை, தமிழ்நாட்டு அரசியலுக்கு வார்னிங். ஸோ நீங்கள் இந்த தளபதி விஜய் ஸ்பீச் பார்த்தீங்களா? எப்படி இருந்துச்சு? கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் பண்ணுங்க. மற்றொரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோ பார்ப்போம். Thank you for friends.